திருச்சபையே அவரது உடல். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். திருச்சபையே அவரது உடல். யார் திருச்சபை? நாம் தான் திருச்சபை. அப்போ நம்ம யாராக இருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவின் மறை உடலாக இருக்கிறோம். அதனால தான் நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீங்கள் கடவுளுடைய ஆலயம் என்று சொல்லுகிறார். கடவுளுடைய ஆவி உங்களுக்குள் குடி கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்போ நீங்கள் நானும் ஆண்டவருடைய திருச்சபையாய், ஆண்டவருடைய ஆலயமாய், ஆண்டவருடைய உயிருள்ள மறை உடலாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆவியானவர் நமக்குள் இருக்க வேண்டும், நல்லது. இறை வார்த்தை நமக்குள் குடி கொண்டிருக்க வேண்டும், நல்லது. கடவுளுடைய மகிமை நம்மை சூழ்ந்திருக்க வேண்டும், நல்லது. ஆனாலும் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் வாசிப்பது போல, நீங்கள் உங்களுக்கு சொந்தம் அல்ல, நீங்கள் எனக்கே சொந்தம், நீங்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டீர்கள், உங்கள் உடலால் கடவுளை மகிமைப்படுத்துங்கள். நம்முடைய உடம்பினால் சரீரத்தினால் கடவுளுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். கண் இருந்தால் கெட்டவற்றை பார்க்காதபடி நல்லவற்றை பார்க்கின்ற பொழுது, காது இருக்கின்ற பொழுது கெட்டவற்றை கேட்காதபடி நல்லவற்றை கேட்கின்ற பொழுது, தீயவற்றை பேசாதபடி கெட்ட வார்த்தை பேசாதபடி நல்ல வார்த்தைகள் பேசுகின்ற பொழுது, நன்மையானதெல்லாம் இந்த உடலின் உறுப்பின் வழியாக பிரசவிக்கக்கூடிய பிரசவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்கள் நான் பெற்றிருப்போம் என்று சொன்னால் நாம் உடலால் கடவுளை மகிமைப்படுத்துகிறோம். அவர்கள்தான் இயேசுவின் மறையுடலாக இருக்க முடியும். நீங்கள் நான் இயேசுவின் மறையுடலாக இருப்போம், மறைந்த உடலாக இருக்க வேண்டாம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.